தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கும். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசுலேருந்து வந்திருக்கக்கூடிய தமிழக பள்ளி கல்வித்துறையில் பயிலக்கூடிய 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வருடந்தோறும் ரூபாய் 1000 உதவித்தொகை எப்படி பெறணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது அரசு தேர்வுகள் இயக்கம் சென்னை இங்கேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு திறனாய்வு தேர்வு அப்ளிகேஷன் தான். ஸோ அரசு தேர்வுத்துறையால் ஆண்டுதோறும் தமிழ்நாடு ஊரக பகுதியில் உள்ள மாணவர்களுக்கு இந்த எக்ஸாம் நடத்தப்படுகிறது. ஸோ இந்த எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறத்தில் பயிலக்கூடிய மாணவர்கள், அதாவது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் கிராமப்புறத்தில் பயிலக்கூடிய மாணவர்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி நகராட்சி மாநகராட்சி பள்ளி பயிலும் மாணவர்களும் வந்து அப்ளை செய்ய இயலாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எலிஜிபிள் பார்த்தீங்க அப்படின்னா பெற்றோரோட ஆண்டு வருமானம் வருடத்திற்கு ரூபாய் 1 லட்சத்துக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது 9ஆம் வகுப்பு ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் ஸ்கீமுக்கான விவரத்தை தான் பார்க்க போகிறோம். இது 9ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு வருடந்தோறும் ரூபாய் 1000 உதவித்தொகை வந்து கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ இது எப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தோட நோக்கம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த எக்ஸாமில் செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா 4 ஆண்டுகளுக்கு, அதாவது 9, 10, 11, 12 இந்த 4 ஆண்டுகளுக்கு வருடந்தோறும் ரூபாய் 1000 வீதம் உதவித்தொகை வழங்கப்பட உள்ளது. இந்த மாணவர்களோட கல்வி செலவுக்காக தமிழக அரசு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு திறனாய்வு தேர்வு எழுதணும். அந்த திறனாய்வு தேர்வு மற்றும் விண்ணப்பம் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த உதவித்தொகை பெற மாணவர்கள் ஒரு திறனாய்வு தேர்வு எழுத வேண்டும். இந்த திறனாய்வு தேர்வு எப்போன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 9ஆம் தேதி நடைபெற உள்ளது. விண்ணப்ப படிவத்தை அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். கடைசி தேதி பார்த்தீங்கன்னா நவம்பர் 4க்குள்ளே விண்ணப்பிச்சிடணும். இது எப்படி விண்ணப்பிக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா www.dge.tngov.in அப்படிங்கிற ஒரு இணையதள வெப்சைட்டில் தான் போயிட்டு நம்ம விண்ணப்ப படிவத்தை எடுத்துக்கணும். இது எப்படி தேர்வு செய்வாங்க பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவில் திறமையான மாணவர்கள் வந்து மொத்தம் ஒரு மாவட்டத்திற்கு 100 மாணவர்கள் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அதில் 50 மாணவர்கள் 50 மாணவிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான முக்கிய குறிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 9ஆம் வகுப்பு படிக்கும் அனைத்து மாணவர்களும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது குறித்து கூடுதல் விவரங்களை அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கள் அந்த மாணவர்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த தகவலை வந்து யாருக்காச்சும் இருந்து சென்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.